நிறைய பாத்திரம் இஞ்சி இருக்குது, நிறைய ஒரு அளவு இருக்குது பாருங்க. உண்மையில ஆண்டு சரியான பாவம், என்ன செய்யறது சரிங்களா? இறால் வந்து இப்போ தூள் எல்லாம் தூள் எல்லாம் நல்ல வாசனை போய் நல்லா எடுபட்டுருக்காங்க. இனி வந்து என்ன செய்ய போனால் ஹாட் வாட்டர் போட போகிறேன். ஹாட் வாட்டர் வந்து சரியான பாவம். ஏன்னு சொன்னால் வீட்டில் நின்றுட்டா எல்லா வேலையும் தலைக்கு மேலே இருக்கும். கூடுதலாக சொல்லுவாங்க முந்தி சின்ன தோசையாக வந்துட்டு சொன்னால் உப்பெல்லாம் போட்டு பாருங்க, இறால் நல்லா அவிய விட்டுருக்கேன், கிளறி விட்டுருக்கேன் பாருங்க எப்படி இருக்கு இறால். இது வந்து பெரிய சீரகம் போட்டாச்சு, அதை வடிச்சு கொண்டு நிற்கிது. இங்கே தோசைக்கு வந்து பாருங்க, பார்த்தீங்களா மக்களே இறாலை? இதுதான் இறால். இப்போ கழுவு கழுவ போகிறேன், ஃப்ரெஷ் இறால் பாருங்க. இது கறி பவுடர், இது சம்மர் டேஸ்ட் தான் நான் நாளாக வச்சு பாவிக்கிறோம். இதான் போட போகிறேன். இப்போ இப்போ நான் வந்து வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் LONDON JEGAN. எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருக்கிறீங்களா மக்களே? நீங்கள் நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட கிச்சனுக்குள்ளே நிற்கிறேன் மக்களே. கிச்சனுக்குள்ளே இன்றைக்கி நின்றா உங்களுக்கு என்னென்னு புரிஞ்சிருக்கும். கிச்சனுக்குள்ளே நிற்கிறேன்னா சமையல்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் இன்றைக்கி தோசை சுட போகிறோம், அதை தான் உங்களுக்கு வீடியோவாக காட்ட போகிறேன். தோசை சுட சுடுறதுக்கு முதல் சம்பளம் அடித்து வச்சுட்டேன். சம்பளம் அடித்து நான் உங்களுக்கு காட்ட முடியலை. இப்போ வந்து தோசையை சுட்டு சம்பளம் ஒன்று போட்டு இறால் கறியும் வைக்க போகிறேன். அதை உங்களுக்கு நான் வீடியோ காட்ட போகிறேன். வாங்கோ வீடியோக்குள் போகலாம். வீடியோக்கு போகும் முதல் ஆறாவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்கோ மக்களே. தட்டி போட்டு வாங்கோ வீடியோக்குள் தொடருவோம். பார்த்தீங்களா மக்களே இறாலை? இதுதான் இறால். இப்போ கழுவு கழுவ போகிறேன், ஃப்ரெஷ் இறால் பாருங்கோ. பெரிய பெரிய இறால். இறாலை கழுவி போட்டு இறால் கறியும் உண்டு, தோசையும் சம்பளம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் எல்லாம் கழுவி வச்சுட்டேன்னு பாருங்கோ. சம்பளம் பாருங்கோ, சம்பளம் அடித்து வச்சுட்டேன் ஆல்ரெடி. சம்பளம் அடித்தாச்சு. இனி வந்து பாருங்க இஞ்சால தக்காளி பழம், பச்சை மிளகாய், உள்ளி, வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னு சொன்னால் இறால் இறால் குழம்பு வைக்க போகிறோம் பாருங்க. இறால் குழம்பு வைக்க காட்டுறேன் வாங்கோ. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்லா ச சட்டி வந்து கொதிச்ச உடனே கடுகை போட்டுட்டேன் பாருங்க. கடுகு வெடிக்குது பார்த்தீங்க, டிக்கி டிக்கண்டு சின்ன சின்ன வெடிக்குது. இனி வந்து பெரிய சீரகம் போட போகிறேன். இது வெடிச்சு கொஞ்சம் வந்த உடனே பெரிய சீரகம் போடணும் பாருங்க. பெரிய சீரகம் போட்டாச்சு. அது வெடிச்சு பறக்கணும், வெடிச்சு பறக்கணும். கடுகு வெடிச்சு பறத்தா தான் நல்லது உடம்புக்கு. பாருங்க பெரிய சீரகம் போட்டாச்சு. அது வெடிச்சு கொண்டு நிற்கிது. இஞ்சல தோசைக்கு வந்து பாருங்க கிரைண்டரில் போட்டு அரைச்சி வச்சிருக்க அப்படின்னு பாருங்க. தோசை என்ன ரெடியாக இல்லை, பிடிச்ச உடனே சுட வேண்டியதான். இந்த டிக்கி டிக்கனை படிச்சு கொண்டே இருக்குது. என்ன முகத்தில் அடிக்குது பறந்து பார்த்தீங்களா? இனி நான் உங்களுக்கு வெங்காயம் போடும்போது காட்டலாம். இப்போ வந்து வெங்காயம் போட்டுட்டேன் பாருங்க. வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டு வதக்குறேன் பாருங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயமெல்லாம் போட்டாச்சு. பாருங்க வதங்கி கொண்டு இருக்குது. கறி வச்சு கொண்டு நிற்கிறேன். வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி வதக்கப்படுது பாருங்க. வதக்கி நல்லா பவுன் கலரில் வேற ஒன்று வெங்காயம் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, சின்ன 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 சின்னதாக தான் வெங்காயம் போட்டுவோம். அப்போ நல்லபடியாக வதங்கும். பார்த்தீங்களா, சொட்டு உப்பு போடலாம். உப்பு போட்டால் தான் அந்த வெங்காயம் வந்து டக்குன்னு வதங்கும். உப்பு இங்கே டக்கு உப்பு தகரத்துக்கு வேணாம் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போடணும். போட்டால் தான் அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கும். இந்த இந்த உப்பு வந்து நல்ல உப்பு. பார்த்தீங்களா, இந்த உப்பு வந்து சூப்பர் உப்பு. இதை இதை பாவீங்க நீங்கள். இது வந்து நல்ல உடம்புக்கு. அந்த மெட்ரோ உப்பு சரியில்லை, இது நல்லது. பாருங்க, எல்லாம் வதங்கி நல்லா வதங்கணும். பொன் கலரில் வதங்கணும். பவுன் கலரில் வதங்கின கோடு கலரில் வதங்கினா தான் மிச்சத்தை போடலாம். ஊற விட்டுருக்கேன். அப்போ பாருங்க, இங்கே பாருங்க, வெந்தயத்தை ஊற விட்டுருக்கேன். தண்ணியில் விட்டு ஊற விட்டு வடிச்சேன் நான். இதை வந்து போட்டால் தான் கொஞ்சம் ஊற விட்டு போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல வாசம் அடிக்கும். பாருங்க, இது பாருங்க, வெந்தயத்தை வந்து நீங்கள் இறால் சமைக்கும் போது கொஞ்சம் ஊற விடுங்க. தண்ணியில் ஊற விட்டு போட்டீங்கன்னா தான் நல்லா வாசமும் வரும், நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, ஒரு வித்தியாசமாக சமைக்கிறேன் இறால் கறி. பாருங்க, வித்தியாசமான இறால் கறி. இறாலும் தோசையும் சம்பளம் இன்றைக்கு. பாருங்க, பார்த்தீங்களா, வதங்கி நல்லா வந்துட்டு கொஞ்சத்தெல்லாம் கருவேப்பிலை போட போகிறோம். கொஞ்சம் லேட்டாக வதங்கி வந்தோன்னு போடலாம் கருவேப்பிலை. பார்த்தீங்களா எப்படி வதங்கி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? ஜெகனின் இறால் கறி இன்றைக்கு. உண்மையில வந்து வெளிநாட்டில் வந்து ஆண்கள் நல்லா சமைப்பாங்க, பெண்களும் சமைப்பாங்க. ஆனால் எங்கட கறியை வந்து குறை சொல்லிவிடும் கூட. என்ன உப்பை காணும் புளியை காணும்னு சொல்லிவிடும். அதெல்லாம் காதில் விழுத்தக்கூடாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்து கொண்டு போயிருக்கிட்டே இருக்கணும் மக்களே. பார்த்தீங்களா, நல்லா வதங்குது. வதங்கினோடனே காட்டுறேன் உங்களுக்கு. இனி வந்து கருவேப்பிலை போட போகிறோம், இப்போ காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி இஞ்சி உள்ளியெல்லாம் இடித்து வச்சுக்கிறேன். இதை போட போகிறேன். இதை போட்டால் தான் இப்போ நல்லா வாசனை அடிக்க நல்லா இருக்குது. இஞ்சி உள்ளியும் நல்லா உரலில் போட்டு நல்லா இடிக்கிறேன். அதை போடுறேன் பாருங்க. பாருங்க, இஞ்சி உள்ளியெல்லாம் போட்டாச்சு. இறாலுக்கு வந்து கட்டாயம் இஞ்சி போடணும். இஞ்சி போட்டால் தான் நல்லது, வயிற்றுக்கு ஊற்றாது. உள்ளி போட்டாலும் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இஞ்சியும் உள்ளியும் போட்டு நல்லா வதங்கி பவுன் கலரில் கிட்ட கிட்ட வந்துட்டு வெங்காயம் வதங்கி பாருங்க. நல்லா வா நல்லா சூப்பராக வாசம் அடிக்குது. இந்த இது போடணும் உள்ளியும் இதையும் போட்ட உடனே இஞ்சியும் போட்ட உடனே நல்ல வாசம் உண்டு வருது, கமகமண்டு. பார்த்தீங்களா, வித்தியாசமாக இருக்குது வாசம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க பாருங்க இப்படி வதங்கி கொண்டு இருக்கண்டு. இனி வந்து அடுத்த கட்டம் என்னென்னு பார்ப்போம். அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்னு பார்ப்போம். போட்டாச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கை காட்டுறேன் உங்களை போடும்போது என்னென்னு. கருவேப்பிலை பாருங்க, நல்லா கழுவி தண்ணியில் வச்சுக்கிறேன். இதை போட போகிறேன் பாருங்க. கருவேப்பிலை டண்டட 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 கருவேப்பிலை பார்த்தீங்களா, டண்ட டன் டன் ரெடி ஆகி கொண்டிருக்கு. கருவேப்பிலையும் போட்டுட்டேன். என்ன ஒரு காம காமான வாசம் அடிக்குது. கருவேப்பிலை பச்சை பச்சை வாசம் அடிக்குது. பார்த்தீங்களா, வதங்கி வதங்கி கொண்டு இருக்குது. பாருங்க, பார்த்தீங்களா? ம் பார்த்தீங்களா? இறால் எல்லாம் கழுவி அந்த மாதிரி வச்சிருக்கு. பார்த்தீங்களா? இறாலை அப்படியே பச்சையாக கடிச்சா அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். என்ன இதை தான் இப்போ போட போகிறோம் பாருங்க. இறாலை ஒன்று ஒன்றா போடுறோம். ஏன்டா இதுக்குள்ளே கழுவி வச்சா தண்ணி வடிச்சனா அப்படி இருந்து தண்ணி இருக்கும். ஒன்று ஒன்றா போடணும் பாருங்க. ஒன்று ஒன்றா ரெண்டு மூண்டா போடுறேன் பாருங்க. இறாலை எப்படி இருக்குன்னு கோதோடையும் போடலாம். கோதோட போட்டால் வயிற்றுக்கு ஊற்றும். இது நல்லா க்ளீன் பண்ணி போட்டால் தான் நல்லது. சில பேர் வந்து கோதோட சமைக்கிறது. மற்ற இறால் இந்த மூஞ்சே இருக்குல்ல, அதுலேயும் குழம்பு வைக்க சொதி வைக்க நல்லா இருக்கும். இறால் இறால் சொதி, இறால் மூஞ்ச சொதின்னு சொல்லி அதுவும் வைக்கிறேன்னா நான் இன்றைக்கு நான் வைக்கலை. அப்புறம் ஒரு நாளைக்கு நான் வைக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. தண்ணி விட்ட உடனே கம்ம கம்மண்டு அம்மா தண்ணி விட்ட உடனே இரண்டு பாருங்க. இறாலை போட்டு பிரட்டுறேன் பாருங்க. பாருங்க பாருங்க, உப்பு போடுறேன் கொஞ்சமாக. உப்பு போட்டுட்டு இனி கிளற போகிறோம் பாருங்க. நல்லா கிளறுனா தான் அந்த எல்லாம் கிள வரும். எல்லாம் சேர்ந்து க கலந்து கிளற வரணும் பாருங்க. பார்த்தீங்களா? கை மறைக்குதா? பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கிளறிட்டு இன்றைக்கு இறால் கறி பாருங்க. இது வந்து கொஞ்சம் இதுக்கு விட போகிறேன். கொஞ்சம் அவியட்டுன்றால் நல்லா நல்லா கிண்டினாலும் கரைஞ்சுவோம். மேலால் கிண்டணும் பாருங்க. இது மேலால் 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 கிண்டி விட்டு அந்த உள்ளி வெந்தயம் எல்லாம் சேர்ந்து அப்படி வருது பாருங்க. ரெண்டு நல்ல வடிவம் பார்த்தீங்களா? பாருங்க. மூணு பேரை கடிச்சிட்டு சொன்னால் உப்பெல்லாம் போட்டு பாருங்க. இறால் நல்லா அவிய விட்டுருக்குன்னு கிளறி விட்டுருக்கேன் பாருங்க. எப்படி இருக்கு இறால் க இது வந்து இன்றைக்கு இறால் பிரட்டல். பிரட்டல் மாதிரி தான் குழம்பு தான் பிரட்டலாக வரும் பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு கொதிச்சு கொண்டே இருக்கும் அந்த மாதிரி பாருங்க. கேஸ் அடுப்பு தானே, கம கமன்னு கொதிக்குது பாருங்க. பார்த்தீங்களா? இறாலை சூப்பராக கொதிக்குது பார்த்தீங்களா மக்களே? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. எப்படி இருக்குன்ற வீடியோ இறால் கறி பாருங்க. நல்லா இறால் வந்து வதங்கி நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டு இனி வந்து நான் தூள் போட போகிறேன் பாருங்க. இந்த தூள் தான் போட போகிறேன். இது வந்து யாழ்ப்பாணம் கறி பவுடர். இது சம்மர் டேஸ்ட் தான் நான் கனகாலம் வச்சு பாவிக்கிறோம். இதான் போட போகிறேன். இப்போ இப்போ நான் வந்து எங்களுக்கு அளவான கரண்டி போட போகிறேன். மூணு கரண்டி தூள் தான் நான் போட போகிறேன். ஏன்டா கொஞ்சம் உரைப்பொருளெல்லாம் குறைச்சிட்டேன். இப்போ இந்த உரைப்பொருள் வந்து கூட சாப்பிட்றாலும் எங்களுக்கு ஒத்து வருது இல்லை. அப்போ உரைப்பெல்லாம் குறைச்சாச்சு பாருங்க. இதை தூளை போட்டு கொஞ்சம் கிளற போகிறேன் பாருங்க. தூளை போட்டு நல்லா கிளற போட்டு பார்த்தீங்களா? கிளந்தோடனே சோப்பாக வந்துட்டு பார்த்தீங்களா? இனி வந்து அப்படியே நல்லா பிரண்டு வருது பாருங்க.
இனி நான் உங்களுக்கு இது வதங்கி வந்த உடனே இனி தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றினோன்னு உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி விடும்போது வடிவாக காட்டுறேன் உங்களுக்கு. வேறு எப்படி வந்திருக்கேன் இறால் பிளட்டில் பார்த்தீங்களா? கொஞ்சம் தண்ணி விடணும். தண்ணி விட்டால் தான் தூள் மணம் எல்லாம் போகும், நல்ல வாசனையாக இருக்கும். எல்லாம் மணம் போனால் தூள் மணம் கரையில் வந்து தூள் மணம் இருந்தால் சாப்பிட இயலாது. தூள் வாசனை வந்து எல்லாம் நல்ல இருந்து இல்லாமல் இருந்தால் தான் சாப்பிட சம இதாக இருக்கும். பாருங்க பார்த்தீங்களா? பச்சை மிளகாய் மிஞ்சி இருக்குது பாருங்க. நம்ம உள்ளி வந்து ஏன் போடுறான்டா தூள் போட்ட பிறகு தூள் போட்ட பிறகு போட்டால் கொஞ்சம் அந்த தூள் வாசனையோடு சேர்ந்து உள்ளி வந்து நல்ல கமகமான வாசம் அடிக்கும். பாருங்க, பச்சை மிளகா போட போகிறோம். போட்டோன்னு சொன்னால் அதோட சேர்ந்து நல்ல வாசம் அடிக்கும் பாருங்க. ரெண்டும் சேர்ந்து வாசம் அடிக்க சூப்பராக இருக்கும். அதுக்கு பிறகு தக்காளி பழம் போட போகிறோம் பாருங்க. இப்போ வந்து பாருங்க, உள்ளியெல்லாம் போட்டோன்னே ஆ நல்ல வாசம் கொண்டு வருது பாருங்க. இனிமேல் தக்காளி பழம் போட போகிறோம். டொமேட்டோ பாருங்க. டொமேட்டோ போட்டு லேசாக பிரட்டணும். ஆளும் டொமேட்டோ வந்து கரைய விடக்கூடாது பாருங்க. இங்கே லேசாக அப்படியே பிரட்டணும் பாருங்க. லேசாக பிரட்டணும் பாருங்க. பார்த்தீங்களா? கிட்ட சும் பண்ணி காட்டுங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? தக்காளி பழம் இறால் எப்படி இருக்கு, ரவுண்டாக தக்காளி பழம் பட்டி இருக்கு பாருங்க அப்படி என்று. உண்மையில் இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க மறக்காமல். இங்கே வேறுங்க பார்த்தீங்களா? ஃப்ரெண்டு வந்துட்டு இனி அடுத்த கட்டம் என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன்னா பார்த்தீங்களா? இறால் வந்து இப்போ தூள் எல்லாம் தூள் எல்லாம் நல்ல வாசனை போய் நல்லா எடுபட்டுருக்காங்க. இனி வந்து என்ன செய்ய போனால் ஹாட் வாட்டர் விட போகிறேன். ஹாட் வாட்டர் தான் கூட விடணும். அப்போ டக்குன்னு கொதிக்கும். இதில் ஹாட் வாட்டரும் விட போகிறோம் பாருங்க. விட்டுட்டு இப்போ கிளற போகிறோம் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு கிளறியாச்சு பாருங்க. அந்த மாதிரி இனி வந்து மூடி விட போகிறோம் பாருங்க. இனி வந்து நல்லா கொதிக்கும். நல்லா கொதிச்சு வந்த உடனே உப்பு காணாடி பார்த்து போடணும் உப்பு. நீங்கள் பிறகு நீங்கள் வந்து இப்போ நான் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு தான் பா உப்பு பார்க்க போகிறேன். இப்போ பார்க்க மாட்டேன். என்ன ட்ரை பண்ணி பார்ப்பேன். இதுக்கு உப்பு போட்டு டேஸ்ட்டு உப்பு இதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் காணாத கொஞ்சம் உப்பு போடுறேன். இப்போ இன்னும் பார்த்து பிறகு போடலாம். இப்போ நான் கொஞ்சமாக போடுறேன். பார்த்தீங்களா? கொஞ்சம் உப்பு போட்டுருக்கு. போட்டுட்டு மூட போகிறேன் பாருங்க. பார்த்தீங்களா? டொமாட்டோ எல்லாம் அப்படியே முழுசாக கிடக்கு பார்த்தீங்களா? டொமாட்டோ நல்லா நல்லா கிளறக்கூடாது. கிளறினாலும் வந்து கரைஞ்சி போகும், இறாலும் கரைஞ்சி போகும். இது இருக்காது. மீன் கறி சமைக்கும் போது அப்படி தான் கிளறவும் கூடாது. மேலால் அப்படி கிளறணும். நெஞ்சு இப்படி கையால் அப்படி ஆட்டி விட்டிங்கன்னா சரி, ஆட்டி விட்டாலும் வந்து நிற்கும் அப்படி பாருங்க. இனி வந்து மூட போகிறேன். மூடி போட்டு உங்களுக்கு ரெடியாக காட்டுறேன். மூடியால் மூடிட்டு ரெடியாகட்டும் பாருங்க. மூடியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தால் இறால் கறி ரெடி ஆகும். ரெடி ஆகணும்னு உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. இறால் கறி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். உண்மையில வீடியோ பிடிச்சிருந்தா இன்னும் தொடர போகிறோம், தொடர்வோம், வெயிட் பண்ணுங்க. நிறைய இருக்குது, நிறைய சமையல் இது காட்டுறேன் உங்களுக்கு. என்ன தோசையும் இறால் கறியும் உங்களை காட்டிக்கொண்டே இருக்கு. தொடரும். வந்து சரியான பாவம். ஏன்னு சொன்னால் வீட்டில் நின்றா எல்லா வேலையும் தலைக்கு மேலே இருக்கும். கூடுதலாக சொல்லுவாங்க முந்தி வீட்டில் இருந்தால் தலைக்கு மேலே வேலை உண்டுன்னு சொல்லி. அதே மாதிரி பாருங்க, பாத்திரம் எல்லாம் கழுவுறது கூச்சி விட்டுருக்கு. ஆல்ரெடி கூச்ச பாத்திரம் எல்லாம் கழுவிட்டேன். நான் நின்றா கூடுதலாக பா பாத்திரம் எடுப்பேன். சமைக்கும்போது கூட பாத்திரம் பாவிப்பேன். இது நாங்கள் முதல் சாப்பிட்ட சாப்பிட்ட பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டேன். இப்போ பாருங்க, நிறைய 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 பாத்திரம் இஞ்சி இருக்குது. நிறைய ஒரு அளவு இருக்குது பாருங்க. உண்மையில ஆண்டு சரியான பாவம். என்ன செய்கிறது, கட்டி போட்டும் கொண்டு போக வேண்டியதானே. பாருங்க, இதெல்லாம் இப்போ கழுவ போகிறேன். கழுவி போட்டு உங்களுக்கு இறால் கறி ரெடி ஆகணும் காட்டுறேன். பாருங்க, என்ன பார்க்க உங்களுக்கு பாவமே இல்லையா? எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி உழம்பி எவ்வளோ வேலை செய்து களைச்சி போயிருக்குன்னு பாருங்க. உண்மையில சரியாக மெலிஞ்சு முட்டேன், உடம்பு மெலிஞ்சிட்டு வீட்டு வீட்டை நின்றால் கூடுதலாக விட்டு கிளீனிங் தான், கிளீனிங் கிளீனிங் தான். பாருங்க, ஒரு ஆள் கறி அங்கே கோச்சு கொண்டு இருக்குது. கோச்சு முடிய உங்களுக்கு காட்டுறேன். மீண்டும் தொடருவோம். இது நல்லா கோச்சிட்டு இப்போ நான் எடுக்க போகிறேன். பாருங்க, துறக்க போகிறேன். திறந்துட்டு புளி இருக்குல்ல, புளி புளி வந்து நான் நல்லா சுடுதண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்க, இந்த புளியை தான் விட போகிறோம். ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் அதை விட போகிறோம் புளியை. பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ இந்த புளி கொட்டி விட விட்றையில இப்போ வடித்து விடணும். இப்போ இந்த ஆட்கள் வந்து கடி விடணும். இந்த பாருங்க, எப்படி வடிச்சு பார்த்தீங்களா? மூளையை பார்த்தீங்களா? இப்படி கையில் வச்சு கொண்டு இப்படி மறைச்சி வச்சுட்டு விட்டுன்னு போட்டு பார்த்தீங்களா? இப்போ வந்து கையை கழுவிட்டு வரோம். வெயிட் பண்ணுவோம், கொஞ்சம் புளி கை கிடக்கு. எப்படி அப்புறம் வெயிட் பண்ணுங்க மக்களே, கையை கழுவி கொண்டு இருக்கிறேன். வச்சுட்டு வாரேன். இனி வந்து கொஞ்சம் ஆப்பையால் கிளறி விட போகிறேன். பாருங்க, உப்பெல்லாம் பார்க்க போகிறேன். எப்படி இருக்குன்னு உப்பு புளியெல்லாம் செக் பண்ணி பார்க்க போகிறேன். ஓகே, பார்ப்போம் உப்பு என்ன மாதிரி இருக்குன்னு. உப்பு காணும், உப்பு காணும், புளியும் கொஞ்சம் காணும். புளி நல்லா விட்டால் இந்த புளி உரைக்கும். ம் நல்ல சூப்பராக தான் கிடக்கு. ஆ உரைக்குது தானே. ஓகே, அப்புறம் பாருங்க, இங்கே பார்த்தீங்களா சூப்பராக வந்துட்டு இறால் கறி. ம் கொஞ்சம் கூட்டி குறைச்சி விட்டுறேன் அடுப்பு. என்னன்னு சொன்னால் அப்புறம் நல்லா அடி பிடிச்சிடும் அடியில். பாருங்க, அந்த மாதிரி வந்துட்டு இறால். வேறு நெஞ்சு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இறால் இதெல்லாம் இறாலை நான் ரெடியாகி பண்ணி பாடிட்டு இனி வந்து நான் உங்களுக்கு தோசை சுடும்போது நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க. ஓகே, இறால் கறி டன். மீண்டும் தொடருவோம் தோசையில். பார்த்தீங்கன்னா சொன்னால் முதல் முதல்ல நான் ட்ரை பண்ண போகிறேன் தோசை. புழைச்சா மன்னிச்சு கொள்ளுங்க. பார்த்தீங்களா, எண்ணெயை வந்து வேறு உருளைக்கிழங்குல உருளைக்கிழங்குல போட்டு அப்படியே வேறுங்க வெட்டி போட்டு தலை வரும். ட்ரை பண்ணுற முதல் முதலாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, வாரன் சின்ன தோசையாக வந்துட்டு. Okay, sorry.
சின்ன தோசை, மினி தோசை தான். ஓகே, நான் முதல் முதலாக ஊற்றி நான் இன்றைக்கு தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் குமாரி ஆல்ரெடி சுட்டுட்டுது, நான் வந்து சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன் இந்த தோசையை. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சின்ன தோசையாக வந்துட்டு பாருங்க. வடையை தான் வந்துட்டு, சின்ன வேண்டாலும் அழகாக வந்துட்டு பார்த்தீங்களா? என்ன மினி தோசை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. முத முதல்ல சுட்டு நான் இந்த ரவுண்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. வேகுதம்மா தோசை பாருங்கோ, எனக்கு ரெடி ஆயிட்டு பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் வேணும். பார்த்தீங்களா? தோசை தோசை JEGAN சுட்ட தோசை ரெடி தோசை. பாருங்க, இந்த தோசை கொஞ்சம் பெருசாக இருக்குது. நான் சுட்ட சின்ன இது கொஞ்சம் பெருசு பார்த்தீங்களா? இதெல்லாம் சுட்டு வச்சுருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி விடுங்க எப்படி இருக்குது தோசைன்னு. பாருங்க பாருங்க, கண்ணெல்லாம் விழுது, டுட்டு விழுது பார்த்தீங்களா? நல்லா பிடிச்சா தான் தோசை டேஸ்ட்டு, பிடிக்காட்டி டேஸ்ட் இல்லை. பார்த்தீங்களா? தோசை தோசை என்னென்னு சொன்னால், இப்போ நான் தோசை சுட்டு கொண்டு நிற்கிற மனைவி, நான் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் உங்களை ஒரு தோசை வந்து சாப்பிட்டு காட்ட போகிறேன். பாருங்க கொஞ்சம் சாம்பிளுக்கு. இங்கே பாருங்க, இதுதான் தோசை. இது வந்து இறால் இறால் இறாலையும் தோசையும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டி சொல்கிறேன். ஓகே, நான் லேட்டாக தான் சாப்பிடுவேன், சும்மா உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ம் தோசையோட இறால் கறி தான் நல்லா கிடக்கு. ம் தோசை நல்லா கிடக்குமே, சூப்பராக இருக்கும். வேறு என்ன மக்களே, இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறோம். கொஞ்சம் சொட்டு உப்பு கூடி போய் இறால் கறிக்கு எந்த மிஸ்டேக், கொஞ்சம் கூட விட்டுட்டேன் உப்பை. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா இதோட நான் வீடியோ முடிக்க போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. மூணு பேரும் நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அடுத்த வீடியோவில். ஓகே மக்களே, பாய். தோசை எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணி விடுங்க. பாய்.